الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. சையதுனா ஹப்பாப் இப்னு அரத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவர்களை நோய் விசாரிப்பதற்காக வேண்டி சையதுனா கைஸ் பின் அபி ஹாசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போகிறார்கள். அந்த நேரத்தில் சையதுனா ஹப்பாப் இப்னு அரத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சையதுனா கைஸ் பின் அபி ஹாசிம் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொன்னார்கள், லௌலா அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நஹானா அன் நதுஉ பில் மௌத்தி லதஅவுது பிஹி என்று சொன்னார்கள். அதாவது மரணத்தை வேண்டி, மௌத்தை வேண்டி பிரார்த்திக்க வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் நான் மரணத்தை வேண்டி, மௌத்தை வேண்டி பிரார்த்தித்திருப்பேன் என்று சொன்னார்கள், அந்த நோயின் கண்டிஷன் காரணமாக. எனவே உலகத்திலே எந்த கஷ்டங்கள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன நோய்கள் வந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அதல்லாமல் பொறுமை இழந்தவர்களாக அந்த கஷ்டங்களை, அந்த நோய்களை, அந்த வருத்தங்களை காரணங்காட்டி அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மௌத்தை கேட்பது, மௌத்தை ஆதரவு வைப்பது மார்க்கத்திலே தடை விதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.